பக்தி மித்ர நண்பர்களுக்கு அன்பு வணக்கம். ஆண்டவன் போடும் கணக்கை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? இதற்கான விடையை தான் இந்த கதையில பார்க்க போறோம். வாருங்கள் நண்பர்களே, கதைக்குள் போவோம். ஒரு கோவிலில் பணியாள் ஒருவர் இருந்தார். அந்த கோவிலை பெருக்கி சுத்தம் செய்வதுதான் அவருடைய தினசரி வேலையாக இருந்தது. அந்த பணியை எப்போதும் ஆத்ம திருப்தியோடு குறைவின்றி செவ்வனே செய்து வந்தார். தன் வீடும் கோவிலும் தான் அவருக்கு உலகமே. இதை தவிர அவருக்கு வேற ஒன்றும் தெரியாது. தினமும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை தரிசனம் செய்தபடி இருந்தாங்க. இதை தினசரி கவனித்த அந்த பக்தன், இறைவன் இப்படி எல்லா நேரமும் நின்று கொண்டே இருக்கிறாரே, அவருக்கு சோர்வாக இருக்காதா என்றெண்ணிய அவர் ஒரு நாள் இறைவனிடம், எல்லா நேரமும் இப்படி நின்று கொண்டே இருக்கிறாயே, உனக்கு பதிலாக நான் வேண்டுமானால் ஒரு நாள் நிற்கிறேன், நீ சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறாயா என்று கள்ளம் கபடமில்லாமல் கேட்க, அதற்கு இறைவன், எனக்கு அதில் ஒன்றும் ஆட்சேபனை இல்லை, எனக்கு பதிலாக நீ நிற்கலாம். ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை என்னவென்றால், நீ என்னைப் போலவே அசையாமல் நிற்க வேண்டும். வருபவர்கள் அனைவரையும் பார்த்து புன்முறுவலுடன் ஆசி வழங்கினால் போதும். யார் என்ன சொன்னாலும் கேட்டாலும் நீ பதில் சொல்லக்கூடாது. நீ ஒரு சாமி விக்கிரகம் என்பதை மறந்துவிடக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்து அசையாது நின்றாலே போதுமானது என்று கூற, அதற்கு அந்த பணியாளும் இவ்வளவுதானே, சரி என்று ஒப்புக்கொண்டார். அடுத்த நாள் அந்த பணியாள் இறைவனைப் போலவே அலங்காரம் செய்து கொண்டு கோவில் கர்ப்பகிரகத்தில் நின்றிருக்க, இறைவனோ அந்த பணியாளைப் போல தோற்றத்தை மாற்றிக்கொண்டு கோவிலை பெருக்கி கூட்டி சுத்தம் செய்து வந்தார். அப்போது கோவிலில் முதலில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் வந்து தன்னுடைய வியாபாரம் சிறக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு ஒரு மிகப்பெரிய தொகையையும் உண்டியலில் காணிக்கையாக போட்டான். பிறகு அந்த செல்வந்தன் திரும்பி செல்லும் போது தனது பணப்பையை அங்கே தவற விட்டு விடுகிறான். இதை கர்ப்ப கிரகத்தில் இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த பணியாள் பார்க்கிறார். ஆனால் இறைவன் விதித்த நிபந்தனைப்படி அந்த பணியாளால் ஒன்றும் பேச முடியாமல் அசையாது அப்படியே சிலை போல் நிற்கிறார். சற்று நேரம் கழித்து ஒரு பரம ஏழை அங்கு வந்தான். அவனிடம் உண்டியலில் போட ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே இருந்தது. என்னால் இது மட்டும்தான் உனக்கு தர முடிந்தது. என்னை மன்னித்து விடு இறைவா. என்றும் போல என்னை நீதான் காக்க வேண்டும். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அடிப்படை தேவைகள் கூட கிடைக்க கஷ்டமாக உள்ளது. எனவே நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நீதான் எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று கண்களை மூடி மனமுருகி பிரார்த்தனை செய்தான். சற்று நேரம் கழித்து கண்களை திறந்தவனுக்கு எதிரே அந்த செல்வந்தன் தவறவிட்ட பணப்பை கண்ணில் பட்டது. அதை எடுத்து பார்க்க உள்ளே பணத்தை தவிர தங்க காசுகளும் சில வைரங்களும் இருந்தன. உடனே அந்த ஏழை பக்தன் இறைவன் தன் பிரார்த்தனைக்கு செவிசாய்த்து இறைவனே நமக்காக அதை அளித்திருக்கிறான் என்றெண்ணி அந்த பணப்பையை எடுத்துக்கொள்கிறான். இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பணியாளால் இப்போதும் எதுவும் பேச முடியவில்லை. அதே புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தான். சிறிது நேரம் கழித்து ஒரு கப்பல் வியாபாரி வந்தான். அன்று அவன் ஒரு நீண்ட தூர பயணமாக கப்பலில் செல்லவிருப்பதால் இறைவனின் ஆசி பெற வேண்டி வந்தான். அப்போது இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். அந்த நேரம் பார்த்து பணப்பையை தொலைத்த செல்வந்தன் காவலர்களுடன் திரும்ப கோவிலுக்குள் வந்தான். அங்கு கப்பல் வியாபாரி நின்றபடி பிரார்த்தனை செய்வதை பார்த்து, இவர்தான் என் பணப்பையை எடுத்திருக்க வேண்டும், இவரை பிடித்து விசாரியுங்கள் என்று காவலர்களிடம் கூற, காவலர்களும் அந்த கப்பல் வியாபாரியை பிடித்துச் செல்கிறார்கள். பிறகு அந்த செல்வந்தனும், இறைவா, என் பணத்தை அபகரித்தவரை அடையாளம் காட்டியமைக்கு மிக்க நன்றி என்று கூறிவிட்டு செல்ல, உடனே சிலையைப் போல நின்று கொண்டிருந்த அந்த பணியாள் இறைவனை நினைத்து, இது நியாயமா? அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்படலாமா? இனியும் என்னால் சும்மா இருக்க முடியாது இறைவா என்று கூறிவிட்டு அந்த செல்வந்தனிடம், கப்பல் வியாபாரி திருடவில்லை, தவறு அவர் மீது இல்லை என்று இறைவன் வேடத்தில் நின்றிருந்த நம் பணியாள் நடந்த உண்மைகளை அனைவரிடமும் சொல்கிறார். உடனே செல்வந்தரும் கப்பல் வியாபாரியும் உண்மையை கூறியமைக்கு இறைவனிடம் நெகிழ்ந்து போய் நன்றி சொல்லிவிட்டு செல்கின்றனர். இரவு வருகிறது. கோவில் நடை சாத்தப்படுகிறது. இறைவன் வருகிறார். மூலஸ்தானத்தில் நின்று கொண்டிருந்த நம் பணியாளிடம், இன்றைய பொழுது எப்படி இருந்தது என்று கேட்கிறார். அந்த பணியாளோ, மிகவும் கடினமாக இருந்தது. உன் வேலை எத்தனை கஷ்டம் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனால் ஒரு நல்ல காரியம் செய்தேன் என்று காலையில் கோவிலில் நடந்ததை கூறினான். இதை கேட்ட இறைவனோ மிகவும் அதிருப்தி அடைந்தார். இதை கவனித்த அந்த பணியாளோ, என்னடா இது, நம்மை பாராட்டுவார் என்று நினைத்தால் இப்படி கோபித்துக் கொள்கிறாரே என்று குழம்பி போனான். அப்போது இறைவன், நாம் போட்ட ஒப்பந்தத்தை நீ ஏன் மீறினாய்? என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, அசையக்கூடாது என்றுதானே சொன்னேன். நீ ஏன் என் நிபந்தனையை மீறினாய்? உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. இங்கு வருபவர்களது மனநிலையை அறியாதவனா நான் என்று இறைவன் கேட்க, நம்ம பணியாளால் ஒன்றும் பேச முடியாமல் தலை கவிழ்ந்து நிற்கிறார். மேலும் இறைவன் தொடர்ந்தார், செல்வந்தன் அளித்த காணிக்கையோ தவறான வழியில் சம்பாதித்தது. அது அவனிடம் உள்ள செல்வத்தில் ஒரு சிறு துளிதான். ஒரு துளியை எனக்கு காணிக்கையாக அளித்துவிட்டு நான் பதிலுக்கு அவனுக்கு கடலளவு செல்வம் தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் அந்த ஏழை கொடுத்ததோ அவனிடம் இருந்த ஒத்தை ரூபாய்தான். அதையும் அவன் எனக்கு அன்போடு முழு மனதோடு கொடுத்தான். ஆனாலும் என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்க வந்தான். இந்த சம்பவத்தில் கப்பல் வியாபாரியின் மீது எந்த தவறும் இல்லை. இருந்தாலும் அவன் திட்டமிட்டபடி இன்றைக்கு அவன் கப்பல் பயணம் செய்தால் விபத்தை சந்திக்க நேரிடும். புயலால் தாக்கப்பட்டு அவனும் அவன் கப்பலும் காணாமல் போயிருப்பார்கள். அதிலிருந்து அவனை காக்கவே அவனை தற்காலிகமாக திருட்டுப்பட்டம் சுமக்க செய்து சிறைக்கு அனுப்ப நினைத்தேன். அந்த செல்வம் நிறைந்த பை அந்த ஏழைக்கு போய் சேர வேண்டியது மிகவும் சரிதான். அதை அவன் நான் கொடுத்ததாக எண்ணி என்னை போற்றுவான். இதன் மூலம் அந்த செல்வந்தனின் பாவகர்மா ஓரளவாவது குறைக்கப்பட்டிருக்கும். இப்படி ஒரே நேரத்தில் அனைவரையும் நான் ரட்சிக்க நினைத்தேன். ஆனால் நீயோ என் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெரியும் என்று நினைத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி அனைத்தையும் பாழ்படுத்தி விட்டாய் என்று கோபமானார் இறைவன். இதையெல்லாம் கேட்டு உண்மை புரிந்த அந்த சேவகன் இறைவனின் கால்களில் விழுந்து தன் தவறுக்கு மன்னிப்பு வேண்டினான். இறைவன் தொடர்ந்தார், இப்போது புரிந்து கொள், நான் செய்யும் அனைத்திற்கும் காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றையும் மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாது. மனிதர்களின் நலன் கருதியே நான் அனைத்தையும் நடத்துகின்றேன். மனிதர்களின் கர்மாவின்படியே அவரவர்களின் பலன்களை அளிக்கிறேன். நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது. என் செயல்கள் அனைத்தும் கருணையிலிருந்து பிறப்பதே. என் சுபாவமே மகா கருணை என்றார் இறைவன். என்ன நேயர்களே, நம் வாழ்விலும் இப்படித்தான். நம்மை சுற்றி நடக்கும் பல சம்பவங்களுக்கு நம்மால் காரணங்களை புரிந்து கொள்ள முடியாது. இறைவன் ஒவ்வொன்றிலும் ஒரு காரணத்தை ஒளித்து வைத்திருப்பான். அதை கண்டுபிடிப்பதில்தான் அனைவரும் வேறுபடுகின்றனர். வாழ்வில் எதையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தையும் எந்த கடினத்தையும் புரிந்து கொள்ளும் பக்குவத்தையும் இறைவனிடம் எப்போதும் வேண்டுவோம். எல்லோருக்கும் இப்போதைய தேவை ஏற்றுக்கொள்ளுதலும் பொறுமையும் தான். அதேபோல நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு சோதனையின் போதும் மனம் தளராது இறைவன் மீது முழு நம்பிக்கை வைத்து எல்லாம் நமது நன்மைக்கே என்ற பக்குவத்தை நாம் வளர்த்து கொண்டால் எப்பேற்பட்ட சோதனைகளும் சாதனைகளாகிவிடும். எந்த துரோகமும் நம்மை அணுகாது என்று கூறி இந்த கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற நல்லதொரு கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.